மக்கள் நேரில் சந்தித்து புகார் அளித்த பதினைந்து மணி நேரத்தில் கழிவு நீரில் நடந்து சென்று இரண்டு மணி நேரம் ஆய்வு செய்த மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஓராவது வார்டு மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியை சந்தித்து தங்களது வார்டில் உள்ள குறைகளை எடுத்து கூறி தாங்கள் நேரில் வந்து ஆய்வு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட மேயர் அடுத்த நாள் வருவதாக பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இதனை அடுத்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் ஐம்பத்தி ஓராவது வார்டு பகுதிக்கு மேயர் ஜெகன் நேரில் சென்றார். ஒவ்வொரு தெருவாக நடந்து சென்று மக்களிடம் குறைகளை கேட்டறிந்த மேயர் அதன் பிறகு காவலர் குடியிருப்புக்கு பின்புறம் தேங்கியிருந்த கழிவு நீரில் நடந்து சென்று மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் தாங்கள் மழைக்காலத்தில் மட்டுமல்லாமல் மழைக்காலம் முடிந்த பின்பும் இங்கு தேங்கியுள்ள மழைநீர் மற்றும் கழிவு நீரில் வாழ்ந்து வருகிறோம். சாலை வசதி இல்லை, மின்விளக்கு வசதியும் இல்லை உள்ளிட்ட குறைகளை மேயர் ஜெகனிடம் பொதுமக்கள் எடுத்து கூறினர். அதிகாரிகளுடன் ஒவ்வொரு தெருவாக நடந்தே சென்று மேயர் ஜெகன் அங்கு உள்ள பகுதிகளை பார்வையிட்டு உடனடியாக சரி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அப்போது பொதுமக்கள் நாங்கள் இங்கு தேங்கியுள்ள நீரால் மிகவும் அவதிப்படுகிறோம் என்று கூறினர். அதற்கு மேயர், இந்த பகுதியில் இவ்வளவு பாதிப்பு உள்ளது என்று எனக்கு யாரும் இதுவரை சொல்லவில்லை. உங்களுடைய மாமன்ற உறுப்பினரும் எனக்கு தகவல் தெரிவிக்கவில்லை. நீங்கள் கூறியவுடன் நேரில் வந்து ஆய்வு செய்தேன். அனைத்து பகுதிகளையும் முழுவதுமாக பார்வையிட்டுள்ளேன். படிப்படியாக அனைத்து வசதிகளும் ஐம்பத்தி ஓராவது வார்டிற்கு செய்து கொடுக்கப்படும். நாளடைவில் மாநகராட்சியில் ஐம்பத்தி ஓராவது வார்டு அனைத்து வசதிகளும் பெற்றுள்ள பகுதி என்று கூறும் வரை பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்று மேயர் ஜெகன் உறுதியளித்தார். அப்போது அங்கு உள்ள கடைசி பகுதியில் நீரில் மின்கம்பம் சரிந்து மின்கம்பிகள் அங்கு தேங்கியுள்ள நீரில் தொட்டு செல்லும் அளவிற்கு இருப்பதாக பொதுமக்கள் கூறினர். அதனை நேரில் பார்த்த மேயர் ஜெகன் உடனடியாக அந்த மின் இணைப்பை துண்டித்துவிட்டு புதியதாக மின்கம்பம் நடப்பட்டு மின்சார வசதி செய்து கொடுக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் அந்த பகுதியில் உள்ள மாநகராட்சி இடத்தில் சிலர் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்வதாக பொதுமக்கள் கூறினர். உடனடியாக அதிகாரிகளிடம் அந்த இடத்தை சுற்றி வேலி அமைக்க வேண்டும், பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் பூங்கா அமைக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு மேயர் ஜெகன் ஆணையிட்டார். சுமார் இரண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஓராவது வார்டுக்கு உட்பட்ட அனைத்து தெருக்களுக்கும் அங்கு தேங்கியிருந்த கழிவு நீரான மழை நீரில் இறங்கி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மேயரை சந்தித்து புகார் அளித்த பொதுமக்கள், நாங்கள் புகார் அளித்தவுடன் உடனடியாக நேரில் வந்து தேங்கியிருந்த கழிவு நீரில் நடந்து சென்று மேயர் ஜெகன் ஆய்வு மேற்கொண்டது எங்களுக்கு வியப்பாகவே உள்ளது.
இதுவரை இருந்த மாநகராட்சி மேயர்கள் யாரும் இதுபோல கழிவு நீரில் நடந்து சென்று ஒரு வார்டுக்கு மட்டும் இரண்டு மணி நேரம் ஒதுக்கி நேரில் வந்து ஆய்வு செய்தது எங்களுக்கு வியப்பாகவே உள்ளது. எங்கள் வார்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் படிப்படியாக செய்து தரப்படும் என்று மேயர் ஜெகன் உறுதி அளித்துள்ளார். அதிரடியாக பொதுமக்கள் சந்தித்து புகார் அளித்த பதினைந்து மணி நேரத்தில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார் மேயர் ஜெகன். இது பற்றி மேயர் ஜெகன் கூறுகையில், தமிழக முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின்படி தூத்துக்குடி மாநகரில் மக்கள் அளிக்கின்ற புகார்களுக்கு மதிப்பளித்து உடனடியாக அந்த பகுதிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அதுபோலத்தான் ஐம்பத்தி ஓராவது வார்டுக்கு உட்பட்ட பொதுமக்கள் என்னை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். நான் நேரில் சென்று ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவு அளித்துள்ளேன். அந்த பகுதி மாமன்ற உறுப்பினர் இது போல குறைகள் இருப்பதாக எதுவும் தெரிவிக்கவில்லை. அந்த பகுதி மக்களின் கோரிக்கை அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் என்று மேயர் ஜெகன் கூறினார். மொத்தத்தில் ஐம்பத்தி ஓராவது வார்டு மக்களுக்கு ஜாக்பாட் பரிசு கிடைத்துள்ளது. நேரில் சென்று மேயர் ஜெகன் பார்வையிட்டு பணிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக படிப்படியாக துவங்கப்படும் என்று கூறியுள்ளதால் அந்த பகுதி மக்கள் உற்சாகத்தில் உள்ளனர்.
கழுகுமலை சைடு போயிடும். இங்கே வரச்சில அங்கே கடல் நோக்கி போச்சுல தண்ணி இங்கே ஏறி இறங்குது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பேக் வாட்டர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு. இருந்தாலும் இதில் வந்து போட்டுற இடம் நம்மளோட புறம்போக்கு எல்லாம் இருக்குது. அதில் வந்து போ போகிற மாதிரி ஒரு ஃபியூச்சர் பிளான் வச்சுருக்கோம். அடை பண்ணிடுவோம். இல்லை நான் சொல்கிற ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க.
மழை பெஞ்சு நாலு என்ன ஆகுது சார்?
அதனால் இந்த தண்ணியை நிறுத்தினா தான் நிறைய மலையோடய உள்ளே வந்து பார்த்தோம். உங்களுக்கு நீங்கள் பார்த்துருக்க முடியாது, நீங்களாம் வெளியே வந்திருப்பீங்க.
கோட்டர் சனி வர
போன வருஷம் அடுத்த வருஷம் ஒரு ஒரு வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ். நாளைக்கு முடிஞ்சிருன்னு சொல்ல மாட்டேன். இந்த ரோடை போட்டு கொடுத்துருவோம், சம்பெல்லாம் கிளியர் பண்ணிடுறேன். அந்த சாக்கடை தண்ணி வராமல் நிறுத்திடுவோம். அதுக்கப்புறம் எக்ஸ் நட்டிருக்க மாட்டாங்க. இல்லை அதான் இப்போ நட்டுறதுக்கு அடுத்த கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுவும் வந்துடும்.
சார் எங்க வீடு கடைசியில இருக்கு. போட்டு
இல்லை இருக்குது, இதான் லெவலு. வீடு இருக்கிற வரைக்கும் ரோடு யூஸ் பண்ணுற மாதிரி போட்டு கொடுத்துட்றேன். முதல்ல இந்த நம்ம சீவேஜ் தண்ணி வரக்கூடாது, அதை நிப்பாட்டிக்கிடுவோம்.
செப்டிக் டேங்க் தண்ணி வராத அளவுக்கு நீங்க கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து வந்து பாருங்க, ஒரே வாடை.
அதை அதை ஒரு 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 வாரம் பத்து நாளைக்குள்ள முதல்ல நிறுத்திடுறேன். நிறுத்தினோடனே எனக்கு தெரிஞ்சிடும். கொஞ்சம் இருங்க, இப்போ கோடை மழை பெஞ்சிட்டு இன்னும் ஒரு இருபது நாளைக்கு எங்களுக்கு வெதர் ரிப்போர்ட் வரும். அது பிடிக்க இருபது நாள் மழை கிடையாது. அதுக்குள்ளே நான் என்னென்ன டியூன் பண்ணணுமோ பண்ணி கொடுத்தேன். அடுத்த மழை நீங்கள் சேஃபாக இருப்பீங்க.
இன்னும் மழை வர்றதுக்குள்ள நீங்க
மழை இந்த மாதிரி நீங்கள் உரம் வந்து உயரமாக போட்டிங்கன்னா இவ்வளோ தூரம் தண்ணி பாதுகாக்கப்படும். நீங்களும் கொஞ்சம் ஒர்க் பண்ணீங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள்னால் ஒரு ஏதாவது ஒரு கிழமையில அந்த சல்லேஜ் வண்டியெல்லாம் இங்கே விட்டுறலாம். இப்போ அவன் சல்லேஜ் வண்டியை வச்சு அதை உறிஞ்சாலும் நோ யூஸ். ஏன்னா நீர் மட்டும் ஏறி போய் நிற்கி ஏறி போய் நிற்கி. அதனால் நம்ம நம்ம சைடு என்ன பண்ண முடியும் நீங்கள் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இவர் தான் இப்போ ஆஃபீஸரு, அவர் இந்த பழைய ஆளும் இந்த இருக்கார்.
இது அந்த பக்கம் இருக்கு எங்களுக்கு வீடு.
இரநூறு வீடு இருக்குது, இரநூறு உரம் இருக்கும், இல்லை அதோட கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் அதை மட்டும் கணக்கு எடுத்துட்டு நான் ஒரே நாளில் எடுக்க சொல்லுவேன்.
எங்களுக்கு வீடு அங்கதான் இருக்கு, இங்க இல்ல, அங்கதான் இருக்கு.
இல்லை இல்லை இந்த ரோட்டுக்கு கீழே நான் சொல்கிறேன், மூணாம் மைல் மேம்பாலத்துக்கு கீழே இங்கே இதான் லிமிட்டு கணக்கு பண்ணிக்கிறோம்.
ஆ.